வணக்கம். இன்னும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்றும் தாயகத்திலிருந்து வெளியாக இருக்கும் உதயன் விளம்பர தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்றைய தினம் இரண்டாம் தேதி ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வியாழக்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். கிளீன் sri lanka என்கின்ற பெயரிலே பாராளுமன்றத்தை துப்புரவு செய்ய போகிறோம் என சொல்லி வந்து அரசாங்கம் இப்பொழுது நாட்டை துப்புரவாக்குகின்றோம் என்கின்ற ரீதியிலே அந்த பெயரை வைத்திருக்கிறார்கள். கிளீன் sri lanka என்கின்ற பெயர் வைக்கப்பட்டு அங்குரார்ப்பண நிகழ்வு இடம்பெற்றிருக்கிறது. அது குறித்து பல விடயங்கள் பேசப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக ஜனாதிபதியை எடுத்துக்கொள்வோமாக இருந்தால் வறுமையை ஒழிப்பதே பிரதானமான நோக்கம் எனவும் சொல்லப்பட்டு அதே நேரத்திலே பொருளாதார நன்மைகள் கிராமங்கள் வரை சென்றடைய வேண்டும் என்கின்ற ரீதியிலே சில கருத்துக்களை முன்வைத்திருந்தார். நாடு டிஜிட்டல் மயப்படுத்தப்படும் எனவும் நாட்டினுடைய பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்படும் எனவும் அவர் சொல்லியிருக்கக்கூடிய மிக முக்கியமான விடயமாக தன் மீதும் பிறர் மீதும் அக்கறையற்ற சமூகம் இப்பொழுது உருவாகி இருக்கிறது. இந்த சமூகத்திலே மாற்றம் நிகழ வேண்டும். ஒவ்வொருவரும் தம் மீதும் சமூகத்தின் மீதும் அக்கறை கொள்பவர்களாக இருக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்திலே இந்த கிளீன் sri lanka என்கின்ற விடயம் உருவாக்கப்பட்டதாக அவர் தெரிவித்திருக்கிறார். இதே நேரத்தில் கிளீன் sri lanka என்று சொல்லப்படுவது போல இனப்பிரச்சனையை தீர்க்க கிளீன் சிந்தனை வேண்டும் என தமிழர் தரப்பு பிரதிநிதி அதாவது திரு ஸ்ரீதரன் அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களும் இன்றைய ஈழநாடு பத்திரிகையில் இடம்பெற்றிருக்கிறது. அவற்றையும் நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதே நேரத்தில் வலம்புரி பத்திரிகையிலே குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய முக்கிய செய்திகளிலே மக்கள் கோரிய மாற்றம் நிச்சயமாக இடம்பெறும் என்கின்ற விடயத்தை நீதி அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். இவ்வாறு பல முக்கியமான செய்திகளை இன்றைய பத்திரிகைகள் தாங்கி வந்திருக்கிறது. எல்லா முக்கியமான செய்திகளையும் நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கிறோம். அது அந்த வகையிலே முதலிலே உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியை பார்க்க இருக்கிறோம். தலைப்பு செய்தியாக அமைய பெற்றிருப்பது பொருளாதார நெருக்கடிகளை தீர்க்கும் பயணம் புத்தாண்டில், அனைவருடைய ஒத்துழைப்பையும் கோருகிறார் ஜனாதிபதி anura kumara dissanayake என தலைப்பிடப்பட்டிருக்கிறது. நாட்டின் பொருளாதார கட்டமைப்பில் ஏற்பட்டுள்ள பிரச்சினைகளுக்கு தீர்வு காண தேவையான பொருளாதார நிகழ்ச்சி நிரலை இந்த புத்தாண்டிலே நடைமுறைப்படுத்த தயாராக இருக்கிறோம் என்று தெரிவித்துள்ளார் ஜனாதிபதி anura kumara dissanayake என தலைப்பிடப்பட்டதாக அந்த செய்தி நகர்கிறது. முன்பக்க செய்திகளிலே டிராபிக் செயலி அறிமுகம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. போக்குவரத்து விதிமீறல்கள், குற்றச்செயல்கள் மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு தொடர்பாக இந்த செயலி அக்கறையோடு செயற்படும் என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக இந்த விடயங்களிலே பொதுமக்கள் முறைப்பாடுகளை கொடுப்பதற்கு இந்த டிராஃபிக் செயலி இ டிராஃபிக் என்கின்ற பெயரோடு அறிமுகப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் இந்த செயலியின் உத்தியோகபூர்வ வெளியீட்டு நிகழ்வு பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த விஜயசூரிய தலைமையிலே நடைபெற்றுள்ளதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒளிப்படங்கள், காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை சட்ட நடைமுறைக்காக நேரடியாக பதிவேற்றவும் முறைப்பாடு அளிக்கும் செயல்முறையை நெறிப்படுத்தவும் பொது பாதுகாப்பை மேம்படுத்தவும் இந்த செயலி பொதுமக்களுக்கு உதவும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. முன்னதாகவும் ஒரு செயலி இருந்தது. போலீசாருக்கு தகவல்களை கொடுக்கக்கூடிய வகையிலே புகைப்படங்களை பதிவேற்றும் வகையிலே அந்த செயலி இருந்திருந்தது. இருப்பினும் அது மக்களுக்கு இலகுவாக பயன்படுத்தக்கூடியதாக இருக்கவில்லை. அதனின் காரணமாக என்னவோ மக்கள் அதனை பயன்படுத்தவும் தவறியிருந்தார்கள். இப்பொழுது மீண்டும் அந்த விடயம் தொடர்பாக பேசப்பட்டிருக்கிறது. எனவே இந்த செயலியை ஒரு தடவை தரவிறக்கம் செய்து பயன்படுத்தி பார்க்க முடியும். காரணம், கண்ணுக்கு முன்னாலே அதிக பிரச்சனைகள் இருக்கிறது. குறிப்பாக பொதுமக்களின் பொறுப்பற்ற தன்மைகளை நாளொன்றுக்கு பல தடவை பார்க்க முடியும். எனவே அவற்றை போலீசாருக்கு தெரியப்படுத்துவதற்கு அந்த செயலி உதவும் என சொல்லப்படுகிறது. எனவே நேரடியாக எங்களுடைய பங்குக்கு எங்கள் கண் முன்னால் நடக்கின்ற பிரச்சனைகளை சீர் செய்ய இந்த செயலியை பயன்படுத்த முடியும். தூய இலங்கை வேலை திட்டம் ஆரம்பம் என்கின்ற விடயம் தரப்பட்டிருக்கிறது. அதாவது தூய இலங்கை கிளீன் sri lanka வேலை திட்டம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் நேற்று உத்தியோகபூர்வமாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. புதிய வருடத்தின் முதல் நாளான நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்ற தூய இலங்கை வேலை திட்டத்தின் ஆரம்ப நிகழ்வுக்கு நிகராக அனைத்து அரசு நிறுவனங்களிலும் உத்தியோகபூர்வமாகவும் ஆரம்பிக்கப்பட்டதாக நிகழ்ச்சிகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தன. நிகழ்விலே தூய இலங்கையை உருவாக்குவதற்கான உறுதியுரையை அனைத்து அரசு உத்தியோகத்தர்களும் எடுத்துக்கொண்டதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. பஸ் கட்டணங்கள் ஜூலை உயரலாம், அபாய சங்கு ஊதும் ஹெமினு விஜயரத்ன. அதாவது இவை ஒரு எதிர்பார்ப்பாகத்தான் சொல்லப்படுகிறதே தவிர எந்த விதமான உறுதிப்பாடும் இல்லை. எனவே மக்கள் அச்சமடைய தேவையில்லை. இருப்பினும் அந்த செய்தியை நாங்கள் பார்த்து விட முடியும். எரிபொருள் விலை திருத்தம் தொடர்பான அரசாங்கத்தின் தீர்மானங்களால் பஸ் கட்டணத்தை குறைப்பது கனவாக மாறியுள்ளதாக அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே பல்கலை மாணவர் விபத்தில் மரணம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. விபத்திலே சிகிச்சை பெற்று வந்தார் வவுனியாவைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதுடைய பல்கலைக்கழக மாணவர் ஒருவர் நேற்று முன்தினம் உயிரிழந்ததாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இன்றைய பத்திரிகையிலும் இந்த விபத்து மரணம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அனுர அரசாங்கத்தின் மீது மக்கள் நம்பிக்கையினம் கண்டுபிடித்தது பெரமுன என்கின்ற ஒரு செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இவ்வாறான செய்திகளை முன்பக்கத்தில் இடுவதே தவறாக இருக்கும். அதே நேரத்திலே நாமல் குமார் நாமல் குமார நேற்று கைது என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. சமூக செயற்பாட்டாளர் என்று கூறப்படும் நாமல் குமார என்பவர் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினரால் நேற்று கைது செய்யப்பட்ட நிலையில் அவரை எதிர்வரும் பதினைந்தாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க கொழும்பு கோட்டை நீதிமன்றம் உத்தரவிட்டிருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே அரகலிய போராட்ட காலத்தில் அரசாங்கத்தை ஒருபோதும் காட்டிக் கொடுக்கவில்லை.
சவேந்திர சில்வா தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. அதிகார வரி கொண்டவர்கள் கூறுவது போல நான் அரசாங்கத்தை காட்டிக் கொடுக்க முற்படவில்லை. ஒரு அந்நி ஒரு அந்நிய நாட்டுக்கு சிப்பாயாக அல்லது வெளிநாட்டு தூதரகத்திலே கைப்பொம்மையாக இருக்க வேண்டும் என்ற தாழ்வு மனப்பான்மை எனக்கு இருந்ததில்லை என தெரிவித்திருக்கிறார் முன்னாள் இராணுவ தளபதி ஜெனரல் சவேந்திர சில்வா என்கின்ற விடயமாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. குறிப்பாக இப்பொழுது சவேந்திர சில்வா அவர்கள் பதவி விலகி இருக்கிறார்கள். அந்த இடத்திலே இப்பொழுது புதிதாக யாரை நியமிப்பது என்கின்ற விடயங்கள் பேசப்படுகின்றன. அந்த நேரத்திலே சவேந்திர சில்வா தொடர்பாக பல விடயங்கள் இருக்கிறது. குறிப்பாக அமெரிக்காவினால் அந்த நாட்டுக்குள் பிரவேசிப்பதற்கு அவருக்கும் அவரது குடும்பத்தாருக்கும் தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே கோடபாய ராஜபக்ஷ தனது புத்தகத்திலே குறிப்பிட்டிருந்தார், அருகிலே போராட்ட நேரத்திலே சவேந்திர சில்வா அவர்கள் மன உளைச்சலுக்கும் உள்ளாகி இருந்ததாக சொல்லியிருக்கிறார். காரணம், அவருடைய இந்த தடைகள் வெளிநாட்டில் வெளிநாட்டு பிரதிநிதிகள் அல்லது வெளிநாட்டு தூதரகங்கள் கொடுக்கக்கூடிய அவர் குறித்த செய்திகள் அவரை உளத்தாக்கத்துக்கு உட்படுத்தியதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே தவறுகள் செய்யும் போது அதற்குரிய பலனை அனுபவிக்க வேண்டும் என்கின்ற விடயங்களும் இருக்கத்தான் செய்கிறது. உறக்கத்துக்கு சென்ற பெண் சடலமாக மீட்பு என்கின்ற ஒரு விடயம் இன்றைய தினம் முன்பக்கத்தில் பதிவாகி இருக்கிறது. அடுத்த வாரம் மழை பெய்யலாம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இது குறித்து உரியவர்கள் அவதானமாக இருக்க வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். அதனிடத்திலே காணிகளை அபகரிக்கிறது தொல்லியல் திணைக்களம், குச்சவெளியிலே மக்கள் எதிர்ப்பு போராட்டம் என்கிற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. திருகோணமலை திருகோணமலை சார்பான செய்தி அது. தொல்லியல் திணைக்களத்தால் காணிகளை கையகப்படுத்துகின்ற நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து நேற்றைய தினம் குச்சவெளி பிரதேச செயலகத்துக்கு முன்பாக மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இவை இவ்வாறு நகர முச்சந்தி முரளினுடைய கருத்து அமைய பெற்றிருக்கிறது. முள்ளிவாய்க்காலில் செய்த வினை உந்தால சும்மா விடாது தானே என தெரிவித்திருக்கிறார். அதாவது கிட்டத்தட்ட சவேந்திர சில்வா சார்ந்ததாக அந்த செய்தி இருக்கலாம் என கருதப்படுகிறது. குறிப்பாக அவருடைய படையணியே அந்த சரணடைந்தவர்களை இல்லாமல் செய்தது என்கின்ற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கிறது. எனவே இவ்வாறு அந்த செய்தி நகர்கின்ற போது உதயன் பத்திரிகையின் உட்பக்கத்திலே புதிய அரசமைப்பை உருவாக்கின் அனுர வரலாற்றில் தடம் பதிப்பார், நீதியான சமூகத்துக்கான தேசிய இயக்கம் சுட்டிக்காட்டு என்கின்ற விடயம் தரப்பட்டிருக்கிறது. காங்கேசன்துறை நாகை கப்பல் இன்று மீள ஆரம்பம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இடைநிறுத்தப்பட்டுள்ள இலங்கை இந்திய கப்பல் சேவை இன்று இரண்டாம் தேதி தொடக்கம் ஆரம்பிக்கப்பட உள்ளதாகவும் அந்த செய்தியில் பதிவாகி இருக்கிறது. பாலைமர குட்டிகளுடன் இருவர் சிக்கியிருக்கிறார்கள் என்கின்ற ஒரு விடயமும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே மார்ச் மாத இறுதிக்குள்ளே உள்ளூராட்சி தேர்தல் என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. எதிர்வரும் மார்ச் மாத இறுதியிலே உள்ளூராட்சி சபை தேர்தல் நடைபெற உள்ளதை ஆளும் கட்சியான தேசிய மக்கள் சக்தியின் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான மருத்துவர் நிகால் அபேசிங்க உறுதிப்படுத்தியுள்ளார் எனவும் அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே யாழ் நகரப்பகுதியிலே இளைஞன் மீது தாக்குதல் என்கின்ற விடயம் தரப்பட்டிருக்கிறது. அதாவது யாழ் நகரப்பகுதியில் நேற்று முன்தினம் இரவு இளைஞர் ஒருவரை கும்பல் ஒன்று கண்மூடித்தனமாக தாக்கிய காணொளி வெளியாகியுள்ள நிலையில் அது தொடர்பாக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாகவும் அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது. இது நேற்று பண்ணை பகுதியிலும் இதே போன்ற செய்திகளை நாங்கள் பார்க்க முடிந்திருந்தது. அதிகளவானவர்கள் முரண்பாடுகளில் ஈடுபடுவதை அங்கே பார்க்க முடிந்திருந்தது. சினிமா மோகத்தால் தள்ளப்பட்டிருக்கக்கூடிய இளம் சமுதாயம் நடைமுறை வாழ்க்கையிலும் தம்மை நாயகர்களாக காட்டிக்கொள்ள முனைவதை நாளாந்த வாழ்க்கையிலே பார்க்க முடிகிறது. இது ஜனாதிபதி சொன்னது போல தன் மீதும் பிறர் மீதும் அக்கறையற்ற சமூகமாக இந்த சமூகம் திகழ்வதை மேலும் உறுதிப்படுத்துவதாக இந்த செய்திகள் அமைய பெற்றிருக்கின்றன. அந்த வகையிலே வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது மக்கள் கோரிய மாற்றம் ஏற்படுத்தப்படும் என நீதி அமைச்சர் ஹர்ஷ தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் வலம்புரி பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. அதாவது மக்கள் கோரிய மாற்றத்தை மேற்கொள்வது இந்த அரசாங்கத்தின் பொறுப்பாகும். அந்த மாற்றத்தை ஏற்படுத்தும் போது பாரிய பொறுப்பு அரசு ஊழியர்களுக்கே இருக்கிறது. இதனால் பொதுமக்களுக்காக நாங்கள் இந்த மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என நீதியமைச்சர் மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் ஹர்ஷ நாணயக்கார தெரிவித்திருக்கக்கூடிய விடயமாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. முன்பக்க செய்திகளிலே நெல்லுக்கு உத்தரவாத விலை விவசாய பிரதி அமைச்சர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. எதிர்வரும் நாட்களிலே நெல்லுக்கான புதிய உத்தரவாத விலையை அறிவிக்க உள்ளதாக விவசாய மற்றும் கால்நடை வளத்துறை அமைச்சர், அவர் பிரதி அமைச்சராக இருக்கிறார் நாமல் கருணாரட்ன, அவர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயமாகவே அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. உற்பத்தி பொருளாதாரத்தை அதிகரிக்க அரசு நடவடிக்கை அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்திருக்கக்கூடிய விடயமாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. பொருளாதார ரீதியிலே வீழ்ச்சி அடைந்திருக்கின்ற நாட்டை கட்டியெழுப்ப பிறந்திருக்கும் புது வருடத்திலே அனைவரும் உறுதியோடு செயற்படுவோம், அதற்காக உற்பத்தி பொருள் பொருளாதாரத்தை அதிகரிப்பதற்கு அர்ப்பணிப்புடன் செயற்படுவோம் என அவர் தெரிவித்திருக்கிறார். பாடசாலைகளின் கற்றல் செயல்பாடு இன்று ஆரம்பம் என்கின்ற விடயம் குறிப்பிட்டு காட்டப்பட்டிருக்கிறது. வவுனியா குருமன்காட்டிலே மோட்டார் சைக்கிள் விபத்து, பல்கலைக்கழக மாணவன் உயிரிழப்பு என்கின்ற விடயம் தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே கடந்த கால அரசுகளை விமர்சிக்காது வாக்குறுதிகளை நிறைவேற்றுங்கள் அனுர அரசிடம் நாமல் எம்பி வலியுறுத்து என்கின்ற விடயமும் தரப்பட்டிருக்கிறது. அதாவது கடந்த கால அரசாங்கங்களை விமர்சிக்காது மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுமாறு அனுர அரசிடம் நாமல் எம்பி வலியுறுத்தி இருக்கிறார். ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கும் போது மேற்கண்டவாறு அவர் தெரிவித்திருக்கிறார். கடந்த காலங்களிலே இருக்கக்கூடிய அரசை பற்றி ஊடகங்களோ அல்லது அரசோ விமர்சிப்பதை தாண்டி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மக்களுமே விமர்சித்துக் கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. காரணம், ஒரு நீண்ட காலத்துக்கு பிரதமராக மஹிந்த ராஜபக்ஷ, அதாவது நாமல் ராஜபக்ஷ அவருடைய தந்தை இருந்திருக்கிறார். அவருடைய சித்தப்பா ஜனாதிபதியாக இருந்திருக்கிறார். அவருடைய தந்தையும் ஜனாதிபதியாக இருந்திருக்கிறார். அவர்களுடைய குடும்பமே அங்கே அமைச்சு பதவிகளையும் பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தையும் பெற்றிருந்தது. அந்த நேரங்களிலே மக்கள் பெரும் இன்னல்களையும் சந்தித்திருந்தார்கள். எனவே இந்த விடயங்களை குறிப்பிட்டவர்களும் கருத்தில் கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். கிளிநொச்சியிலே தொலைபேசி விற்பனை நிலையத்திலே திருட்டு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. குறுகிய பேதங்களுக்கு அப்பாற்பட்டு ஒன்றிணையுமாறு சஜித் அழைத்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. இருபத்தி நான்கு மணித்தியாலத்திலே ஏழாயிரத்தி இருநூற்று அறுபத்தி நான்கு சாரதிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. நடவடிக்கை எடுக்கப்படாமல் வேறு வழிகளிலே பிரச்சனைகளை தீர்க்கப்பட்ட சம்பவங்களும் அதிகமாக இருக்கும். எனவே இது சரியான போக்குவரத்துக்கு நல்லதல்ல. இலங்கையினுடைய போக்குவரத்தை நிச்சயம் இவ்வாறான சாரதிகள் பாதிப்படைய செய்வார்கள். மக்கள் சேவைக்காக அர்ப்பணிப்பு தேவை என பிரதமர் ஹரணி தெரிவித்திருக்கக்கூடிய விடயமும் இன்றைய வலம்புரி பத்திரிகையின் முன்பக்கத்தில் பதிவாகியிருக்கிறது. உட்பக்க செய்திகளிலே மக்களை வறுமையிலிருந்து மீட்டெடுப்பதை இலக்கு ஜனாதிபதி அனுர தெரிவித்திருக்கிறார். கடந்த ஆண்டு வருவாயிலே இலங்கை சுங்கை சுங்க திணைக்களம் புதிய சாதனை என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. தமது வரலாற்றிலே வருடம் ஒன்றிலே ஈட்டிய அதிகூடிய வருமானத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலே இலங்கை சுங்கம் பதிவு செய்திருக்கிறது. அதன்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலே இலங்கை சுங்கம் ஒன்று தசம் ஐந்து ட்ரில்லியன் ரூபாவினை வருமானமாக ஈட்டியுள்ளதாக சுங்க ஊடக பேச்சாளர் தெரிவித்திருக்கிறார். மேலும் செய்திகளிலே மீனவர் விவகாரம் ஜனாதிபதியை சந்திப்பதற்கு கடற்தொழில் அமைப்புகள் திட்டவட்டம் என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்திலே எரிபொருள் விலை திருத்தம் கட்டண உயர்வுக்கு வழிவகுக்கும் இலங்கை தனியார் பஸ் உரிமையாளர் சங்கம் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. மேலும் செய்திகளிலே எக்ஸ் தளத்தில் பெயரை மாற்றிய எலான் மஸ்க் என்கின்ற செய்திகளும் தரப்பட்டிருக்கின்றன. அதே போல மட்டுவில் பொருளாதார மத்திய நிலையத்தை பார்வையிட்ட இளங்குமரன் எம்பி என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. படகில் ஏற்பட்ட கோளாறு நடுக்கடலிலே பரிதவித்த மக்கள் நெடுந்தீவிலே இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்ட இருபது இந்திய மீனவர்கள் நாடு திரும்பினர் என்கின்ற செய்திகளும் தரப்பட்டிருக்கின்றன. ஒரு ஒரு புறம் அத்துமீறிய மீன்பிடி நடவடிக்கைகளால் கைது செய்யப்படக்கூடிய விடயங்கள் முன்பக்கத்தில் பதிவாகும், பின்னர் அவர்கள் விடுவிக்கப்படுகின்ற விடயங்கள் உட்பக்கத்திலே பதிவாகும். இவ்வாறு பத்திரிகை செய்திகள் நடந்து தொடர்ச்சியாக வெளியாகி கொண்டிருக்கின்றன. பயங்கரவாத தடை சட்டம் முற்றாக ஒழிக்கப்பட வேண்டும் செல்வம் எம்பி தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பாதீட்டின் ஊடாக வறுமையை ஒழிப்பதே பிரதான நோக்கமாகும். பொருளாதார நன்மைகள் கிராமங்கள் வரை செல்ல வேண்டும். நாடு டிஜிட்டல் மயமாக்கப்படும். நாட்டின் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. தன் மீதும் பிறர் மீதும் அக்கறையற்ற சமூகம் உருவாக்கியுள்ளது. கிளீன் sri lanka அங்குரார்ப்பண நிகழ்விலே ஜனாதிபதி அனுர என அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. அரசியல் கட்டமைப்பு, அரச கட்டமைப்பு, ஊழல் மோசடி போன்றவை நாட்டை புற்றுநோய் போல பீடித்திருக்கிறது. நாட்டின் முதல் பிரஜைகளே சட்டத்தின் ஆட்சியை சிதைத்துள்ள நிலையில் இந்த நாட்டில் சட்டம் ஒழுங்கு பற்றி பேசுவதால் என்ன பயன் என அவர் கேட்டிருக்கிறார். சட்டத்தின் ஆட்சியை மீள கட்டி எழுப்புவோம். குற்றப்புலனாய்வு திணைக்களம், நீதிமன்ற கட்டமைப்பு ஆகிய ஊழல் மோசடியற்ற நாட்டை ஆகிய கட்டமைப்பு மாத்திரமில்லாமல் இந்த நாட்டையும் ஊழல் மோசடியற்ற நாட்டாக நாடாக உருவாக்குவதற்கு முயற்சிப்போம் என்கின்ற ரீதியிலே ஜனாதிபதியுடைய கருத்துக்கள் அமைய பெற்றிருக்கிறது. முன்பக்க செய்திகளிலே நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தை மீறிய வடக்கு மாகாண வர்த்தகர்கள் மீது சட்ட நடவடிக்கை என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. வடக்கு மாகாணத்திலே மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட வர்த்தகர்கள் நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தை மீறியுள்ளதாக பாவனையாளர்கள் அதிகார சபை தெரிவித்திருக்கிறது. இவ்வாறான ஒரு சபை யாழிலே இயங்குகின்ற ஒரு விடயமானது அதிக வியாபாரிகளுக்கே தெரியாது என்கின்ற விடயம் ஒரு புறம் இருக்கிறது. எனவே அவர்கள் தமது விருப்பத்துக்கு ஏற்றால் போல பொருட்களை விற்பனை செய்து கொண்டு வருகிறார்கள். எனவே இந்த சபை நிச்சயமாக அதிகளவான சிரத்தையோடு தங்களுடைய கடமைகளை செய்கின்ற பட்சத்திலே மக்கள் மிக நன்மை அடைவார்கள். விபத்தில் காயமடைந்த மாணவன் உயிரிழப்பு என்கின்ற ஒரு விடயம் நாங்கள் பார்த்த செய்தி. பொருளாதார மத்திய நிலையம் தேடுவாரட்டு கிடக்கும் அபாயம். யாழ் தென்மராட்சி மட்டுவில் பிரதேசத்திலே அமைந்துள்ள விசேட பொருளாதார மத்திய நிலையம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு திறக்கப்பட்டிருந்தது. இதிலே சுமார் இருநூறு மில்லியன் ரூபாய் செலவில் இது அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இப்பொழுது தேடுவாரற்று கிடக்கின்ற அவலமாக அது பார்க்கப்படுகிறது. எனவே இது குறித்து உரியவர்கள் அவதானம் செலுத்த வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். வடக்கு மாகாண மீனவர்கள் பிரச்சினை தொடர்பிலே ஜனாதிபதியை சந்தித்து பேச தீர்மானம் என்கின்ற விடயம் தரப்பட்டிருக்கிறது. அதே போல வாகன டயர்களுடைய விலைகளை குறைக்க இணக்கம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே வாகனங்கள் வைத்திருக்கக்கூடியவர்களுக்கு இது ஒரு நற்செய்தியாக அமையும். நாவற்குழியில் இருவர் கைது என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. யாழ் நாவற்குழியிலே சட்டவிரோதமாக பாலை மர குற்றிகளை ஏற்றி வந்த டிப்பர் வாகனம் வனவள பாதுகாப்பு திணைக்களத்தால் கைப்பற்றப்பட்டுள்ளதுடன் இருவர் கைது செய்யப்பட்டதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நெடுந்தீவு கடலிலே இயந்திர கோளாறால் தத்தளித்த படகு பாதுகாப்பாக மீட்கப்பட்டிருக்கிறது. குறித்த செய்தி இன்றைய தினம் பத்திரிகைகளிலே விரிவாக பார்க்கப்படுகிறது. சட்ட ரீதியிலான அனுமதிகளை பெற்றே சுண்ணக்கல் அகழ்வில் ஈடுபடுகிறோம், கல்குவாரி உரிமையாளர்கள் தெரிவிப்பு என்கின்ற விடயம் தரப்பட்டிருக்கிறது. நேற்றைய பத்திரிகைகளில் பார்த்திருந்தோம், தென்மராட்சி பிரதேச பகுதி பிரதேசங்களிலே இவ்வாறு அகழ்வு, அதாவது சுண்ணக்கல் அகழ்விலே ஈடுபடுவதாகவும் இதனால் உவர் நீர் நிலத்துக்குள் வர வாய்ப்பிருப்பதாகவும் பத்திரிகையிலே நேற்றைய செய்திகளிலே பார்த்திருக்கின்றோம். இன்றைய தினம் செய்திகள் இவ்வாறு தரப்பட்டிருக்கிறது. அனுபவமற்றவர்களிடம் நாட்டை ஒப்படைத்த பயனை மக்கள் அனுபவிப்பார்கள் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் வஜிதா அபேவர்த்தன தெரிவித்திருக்கிறார். மிக முக்கியமான பதவிகளிலே அவர் இருந்திருந்தார். அந்த நேரங்களிலே மக்கள் திருப்தியற்றிருந்த விடயங்களை அவர் அறிந்திருக்க வேண்டும். பாராளுமன்றத்தை கட்டியெழுப்புவதற்கு அனைவருடைய ஒத்துழைப்பும் தேவை, சபாநாயகர் தெரிவித்திருக்கிறார். சமூக செயற்பாட்டாளர் நாமல் குமாரவுக்கு விளக்கமறியல் என்கிற விடயம் தரப்பட்டிருக்கிறது. அதே போல பல செய்திகள் பார்க்க முடிகிறது. போலீஸ் திணைக்களத்தின் சமூக வலைத்தளங்கள் முடக்கிய குழு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. சைபர் தாக்குதல் போலீசாருடைய யூடியூப் பக்கத்திலும் இருந்ததாக சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பதும் கிளீன் sri lanka போன்று பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும், அதாவது கிளீன் சிந்தனை வேண்டும் இன பிரச்சனையை தீர்ப்பதற்கென ஸ்ரீதரன் எம்பி வலியுறுத்தி இருக்கிறார். வடக்கு மாகாண சபை இல்லாதமையே இல்லாதமை சிறப்பு என யாழ் பல்கலைக்கழக துணைவேந்தர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. அதாவது வடக்கு மாகாண சபை இல்லாமல் இருப்பது சிறப்பு போல் இருக்கிறது. மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களில் சும்மா கத்தி கொண்டிருப்பதைப் போல மாகாண சபை இருந்தாலும் அங்கும் கத்தி கொண்டுதான் இருப்பார்கள். இப்போது அதிகாரிகளால் மாகாண சபை சிறப்பாக நடத்தப்படுகிறது என பல்கலைக்கழக துணைவேந்தர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்தில் கிளீன் sri lanka வேலை திட்டத்தை ஆரம்பித்து வைத்தார் ஜனாதிபதி, புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. நண்பர்கள் யார் எதிரிகள் யார் என அருகிலே போராட்டம் காண்பித்தது மனம் திறக்கிறார் சவேந்திர சில்வா என்கிற விடயம் தரப்பட்டிருக்கிறது. மஹிந்தவை அரசியல் ரீதியிலே முடக்குவதற்கு அரசு சூழ்ச்சி, சாகர காரியவசம் குற்றம் சாட்டியிருக்கிறார். ஐக்கிய மக்கள் சக்தி தலைமை மாற்றமில்லை என்கிற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. மக்கள் கனவுகளை நனவாக்குவதற்கு மேலும் வீரியத்துடன் செயல்படுவோம், புத்தாண்டு வாழ்த்து செய்தியிலே ஜனாதிபதி தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள். முக்கிய அரசியல்வாதிகள் கைதாவதற்கு சாத்தியம் என்கின்ற விடயம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மீனவர்கள் பிரச்சினை குறித்து ஜனாதிபதியுடன் பேச திட்டம் நாங்கள் பார்த்த செய்தி. யாழில் சாப்பிட்ட பின் உறங்கிய இளம் குடும்ப பெண் உயிரிழந்திருக்கக்கூடிய ஒரு துயர செய்தியும் ஈழநாடு பத்திரிகையின் முன்பக்கத்தில் பார்க்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. உட்பக்க செய்திகளிலே ஐம்பது ஆண்டுகள் வசித்த காணியிலிருந்து தமிழ் குடும்பங்கள் வெளியேற்றம், தெங்கு பயிற்சியை சபை நடவடிக்கை என்கின்ற விடயமாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. கிளிநொச்சியிலே ஐம்பது ஆண்டு காலமாக வசித்த காணிகளிலிருந்து தமிழ் மக்கள் தெங்கு பயிற்சியை சபையால் வெளியேற்றப்பட்டிருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் புதிய அரசியல் அமைப்பு உருவாக அரிய வாய்ப்பு, பொறுப்பை ஜனாதிபதி நிறைவேற்றினால் பொன்னெழுத்துக்களால் பதியப்படுவார், நீதியான சமூகத்துக்கான தேசிய இயக்கம் தெரிவித்திருக்கக்கூடிய செய்தி தரப்பட்டிருக்கிறது. மொட்டு மீண்டும் மலரும், நம்மை சிதைக்க முடியாது மஹிந்த இருமாப்பு, நாங்கள் நேற்றைய பத்திரிகைகளிலும் பார்த்த விடயம். ஆறு வருடங்களில் பதிமூன்று லட்சம் இளைஞர்கள் தொழில் நிமித்தமாக வெளிநாடு பயணம் மேற்கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறு இன்றைய முக்கிய செய்திகள் அமைய பெற்றிருக்கின்றன. நாளாந்த முதிய விளம்பர தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம். இன்று முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டனுடைய கலையத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.